பேன் பண்ணப்பட்ட கிரிக்கெட்டர்ஸ். இப்படி ஒரு டாபிக் எடுத்தாலே எல்லாத்துக்கும் ஞாபகம் வர்ற player Steven Smith, David Warner, Sreesanth, Umar Akmal தான். பட் இவங்க மட்டும் இல்லாமல் நிறைய cricket பிளேயர்ஸை ஒரு சில மேட்சஸ்ல இருந்து லைஃப் ஃபுல்லாகவே பேன் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த லிஸ்ட்டில் சச்சின் டெண்டுல்கர் மாதிரி லெஜண்ட் பிளேயர்ஸும் இருக்காங்க. பால் டெம்பரிங், ஸ்பாட் ஃபிக்ஸிங் மட்டும் பேன் பண்ணுறதுக்கு காரணமாக இருக்கிறது இல்லை. அக்ரெசிவாக அப்பீல் பண்ணுறது, அம்பையர் கூட தொடர்ந்து ஆர்கியூ பண்ணுறது, ஊக்கமருந்து எடுத்துக்கிறது, ஸ்லோ ஓவர் ரேட், இந்த மாதிரி காரணங்கள்னாலையும் பேன் பண்ணுறாங்க. அதே மாதிரி மேட்ச் ஃபிக்ஸிங் பண்ணுற ஏஜென்ட் ஒரு பிளேயர் அணுகும்போது பிளேயர்ஸ் ஃபிக்ஸிங்கில் ஈடுபடாட்டி இப்படி என்கிட்ட வந்து டீல் பேசுனாங்கன்னு icc ரிப்போர்ட் பண்ணணும். அப்படி ரிப்போர்ட் பண்ணாத பட்சத்தில் பிளேயர் ஃபிக்ஸிங்கில் ஈடுபடாட்டி அவங்க மேலே கண்டிப்பாக ஆக்ஷன் எடுப்பாங்க. இந்த ரீசன்னால தான் சமீபத்தில் சாகிப் அல் ஹாசன் கூட ரெண்டு வருஷம் பேன்ல இருந்தார். அதே மாதிரி இன்னொரு பக்கம் ஊக்க மருந்து எடுத்துக்கிறது. நம்ம இந்திய டீமை சேர்ந்த பிருத்விஷா கூட ஊக்க மருந்து பிரச்சனையில் சிக்கியிருந்தார். அவரை எட்டு மாதம் பேன் பண்ணியிருந்தாங்க. பட் அவர் தரப்பில் காக் சிரப் குடிச்சதை விளக்கம் கொடுத்திருந்தாரு. இந்த மாதிரி வித்தியாசமான காரணங்களால பேன் செய்யப்பட்ட பிளேயர்ஸ் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணாத ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு உடனே வரும். முதல் பிளேஸில் இருக்கிறது god of cricket Sachin Tendulkar. Sachin Tendulkar ரொம்பவே அமைதியான ஆளுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். பெரும்பாலும் தன்னோட எமோஷனை கிரவுண்டை வெளிக்காட்டவே மாட்டார். அதே மாதிரி ரொம்ப நேர்மையான ஒரு கிரிக்கெட்டர். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், பெரும்பாலான மேட்ச்ல நாட் அவுட்டுக்கெல்லாம் சச்சின் டெண்டுல்கருக்கு அவுட் கொடுத்துருப்பாங்க. இப்படிப்பட்ட சச்சின் டெண்டுல்கரவே ஒரு மேட்ச்ல பேன் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றில் இந்தியாவுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் நடந்த டெஸ்ட் சீரீஸ்ல சச்சின் பால் டெம்பரிங் பண்ணிட்டதா சொல்லி அவர் ஒரு மேட்ச் பேன் பண்ணி வச்சிருந்தாங்க. இதுதான் சச்சின் டெண்டுல்கர் அவர் லைஃப்லேயான first and last ban. Next Virender Sehwag, Harbhajan Singh. Sachin ban அதே டெஸ்ட் சீரீஸ்ல இவங்க ரெண்டு பேர் அம்பையருக்கு எதிராக அக்ரெசிவ் அப்பீல் பண்ணதால பேன் செய்யப்பட்டிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரையும் ஒரு டெஸ்ட் மேட்ச்ல இருந்து பேன் பண்ணாங்க. நெக்ஸ்ட் தாதா சௌரவ் கங்குலி. இவரும் அதே சீரீஸ்ல தான் பேன் செய்யப்பட்டாரு. இவருக்கு என்ன காரணம் சொல்லி பேன் பண்ணாங்கன்னா, அப்போ கேப்டனா இருந்த சௌரவ் கங்குலி தன்னோட டீம் பிளேயர்ஸை தன்னோட கண்ட்ரோல்ல வைக்காம விட்டுட்டாருன்னு சொன்னாங்க. கங்குலிக்கு ஒரு டெஸ்ட் மற்றும் ரெண்டு ஓடியை விளையாடுறதுக்கு தடை செஞ்சாங்க. இதில் ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இவங்க எல்லாத்தையும் பேன் பண்ணது ஒரே அம்பையர் தான். அவரு தான் ரெஃப்ரி மைக் டென்னிஸ். நெக்ஸ்ட் நம்ம கே எல் ராகுல் அண்ட் ஹர்திக் பாண்டியா. இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு மேட்ச் ரெண்டு மேட்ச் இல்லை, விசாரணை முடிகிற வரைக்கும் இன்டர்நேஷனல் மேட்ச் விளையாடுறதுக்கு தடை விதிச்சிருந்தாங்க. இதுக்கான காரணம் நம்ம எல்லாருக்குமே தெரியும், காஃபி வித் கரண்கிற டிவி ஷோல பெண்களை பற்றி கமெண்ட் பண்ணது. நெக்ஸ்ட் நிக்கோலஸ் பூரன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வெஸ்ட் இண்டீஸ்க்கும் ஆப்கானிஸ்தானுக்கு நடந்த ஓடிஐ மேட்ச்ல நிக்கோலஸ் பூரன் பாலோட தன்மையை சேஞ்ச் பண்றதுக்கு ட்ரை பண்ணியிருப்பாரு. கிட்டத்தட்ட பால் டெம்பரிங் மாதிரி பாலோட தன்மையை சேஞ்ச் பண்ணாதான் நியூ பால் கிடைக்குங்கிறதுக்காக அப்படி பண்ணியிருக்காரு. இதனால ஒரு மேட்ச் ரெண்டு மேட்ச்ல கிட்டத்தட்ட நாலு T twenty match Nicholas Pooran ban செய்யப்பட்டிருந்தாரு. Next Andre Russell. நம்மள நிறைய பேருக்கு தெரியாது, ஒரு மேட்ச் ரெண்டு மேட்ச்ல கிட்டத்தட்ட ஒரு வருஷம் பேன் செய்யப்பட்டிருந்தாரு ஆண்ட்ரே ரசல். ஊக்க மருந்து எடுத்துக்கிட்டாருன்னு இவர் மேல இருந்த குற்றச்சாட்டு உறுதி செய்யப்பட்டதால இவருக்கு ஒரு வருஷம் கிரிக்கெட்ல விளையாடுறதுக்கு பேன் செஞ்சாங்க. இவர் பேன் செய்யப்பட்ட பீரியட் ஜனவரி முப்பத்தொன்னு ரெண்டாயிரத்தி பதினேழு டு ஜனவரி முப்பது ரெண்டாயிரத்தி பதினெட்டு. ஊக்க மருந்து எடுத்துக்கிட்டதால ரசலை பேன் பண்ணாங்கன்னு இன்னுமே நிறைய பேருக்கு தெரியாம தான் இருக்கு. நெக்ஸ்ட் திரும்ப ஹர்திக் பாண்டியா. இந்த பேன் இன்னும் நடைமுறைக்கு வரல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மும்பை இந்தியன்ஸோட கேப்டனா இருந்த ஹர்திக் பாண்டியா தொடர்ந்து ஸ்லோ ஓவர் ரேட் மெயின்டைன் பண்ணதால அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஃபர்ஸ்ட் ஐபிஎல் மேட்ச் ஆடுறதுக்கு தடை விதிச்சிருக்காங்க. ஒருவேளை மும்பை ஃபர்ஸ்ட் மேட்ச்ல ஆடலைனாலும் மும்பை ஆடுற ஃபர்ஸ்ட் மேட்ச்ல அவர் பேன் செய்யப்பட்டிருக்காரு. மேபி சூரியகுமார் அந்த ஒரு மேட்ச்ல மட்டும் கேப்டனா இருக்கலாம். நெக்ஸ்ட் முகமது அமீர். இவர் அஞ்சு வருஷம் பேன் பண்ணாங்க. பாகிஸ்தானை சேர்ந்த முகமது அமீரும் இன்னும் ரெண்டு பேரும் இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் மேட்ச்ல ஸ்பாட் பிக்சிங் பண்ணதால இவங்க மூணு பேரையும் பேன் பண்ணி வச்சிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்து டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பாகிஸ்தான் பிளேயர்ஸ் நிறைய பேர் ஸ்பாட் பிக்சிங் ஈடுபட்டதுனால தான் பேன் செய்யப்பட்டிருக்காங்க.
நெக்ஸ்ட் சாகித் அஃப்ரிடி. ரெண்டாயிரத்தி பத்தில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக பெருத்தில் நடந்த ஒரு ஓடிஐ மேட்ச்ல அப்பா கேப்டனாக இருந்த அஃப்ரிடி ஒரு வேலை பண்ணியிருக்காரு. இதுதான் அவர் பண்ண வேலை. பொதுவாக பால் டெம்பரிங் தெரியாம பண்ணுவாங்க நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இவர் எல்லாருக்கும் தெரியுற மாதிரியே பாலை கடிச்சு சேதப்படுத்தியிருக்காரு. இதனால இவருக்கு அடுத்த ரெண்டு மேட்ச் விளையாடுறதுக்கு தடை விதிச்சிருந்தாங்க. Next Marlon Samuels. Marlon சாமுவல்ஸ்க்கு ஆறு வருஷத்துக்கு எந்த ஒரு கிரிக்கெட்டுமே விளையாடக்கூடாதுங்கிற தடை இருக்கு. West Indies T twenty world cup ஜெயிக்கிறதுக்கு ரொம்ப முக்கிய காரணமாக இருந்தவர் தான் சாமுவல்ஸ். இவர் ஏன் பேன் பண்ணாங்கன்னா அபுதாபியில் நடந்த டி டென் லீக்ல மறைமுகமாக சம்மானங்கள் வாங்கியிருக்காரு. பணமா இல்லாம வேற விதங்கள்ல வாங்குறது. இது மட்டும் இல்லாம இவர் மேல விசாரணை நடத்தப்ப சரியா விசாரணையை கோஆபரேட் பண்ணாம இருந்திருக்காரு. இதுக்கெல்லாமே சேர்த்து மொத்தமா ஆறு வருஷம் இவர் பேன் பண்ணிட்டாங்க. இப்ப பார்த்த பிளேயர்ஸ்ல யாரை பேன் பண்ணது கரெக்ட்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சதை லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி வீடியோஸ் தொடர்ச்சியாக பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.